அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்கா வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும்? இப்படி வந்து ஊடகங்களை பார்த்து கேட்குற மாதிரி தான் பாம்பன் ரயில் பாலம் விஷயத்தில் இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பாம்பன் ரயில் பாலத்தை வந்து திறந்து வச்சாரு. இது எவ்வளோ பெரிய பெருமையான விஷயம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். ஏன்னா இந்தியாவிலே கட்டப்பட்ட முதல் செங்குத்து பாலம்னா இதுதாங்க. இவ்வளோ பெருமையான விஷயம் வந்து நடந்திருக்கு. இதை பார்க்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு வயிறு எரியத்தானே செய்யும். இந்த நியூஸை எப்படி நெகட்டிவாக மாற்றுறது, ஃபேக் நியூஸை போடுவா அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஊடகங்கள் மாற்றி மாற்றி நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பாம்பன் பாலம் திறந்து வச்ச கொஞ்ச நேரத்தில் பழுது வந்து அந்த பாலத்தில் ஏற்பட்டுருச்சு பாருங்க. இந்த பாலத்தை பார்க்கும்போது ஒரு சைடில் ஏத்தமாகவும் ஒரு சைடில் இறக்கமாகவும் இருக்குது பாருங்க. இந்த பாம்பன் பாலம் வந்து மேலே ஏறினது கீழே இறங்கவே இல்லை. இவ்வளோ பெரிய பழுது வந்து அந்த பாலத்தில் வந்து இருக்கு பாருங்க. திறந்து வச்ச அன்னைக்கே இவ்வளோ பெரிய பழுது ஏற்பட்டால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு இது மாதிரி இஷ்டத்துக்கு உருட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த சதன் ரயில்வேவை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு பிரபல ஊடகத்துக்கு கீழே தேவையில்லாமல் ஃபேக் நியூஸ்லாம் பரப்பாதீங்கப்பா, ஏன்னா இந்த பாம்பன் ரயில் பாலத்தில் நீங்கள் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிராஸ் ஆகி வந்து போயிருக்கு. பாலம் கீழே இறங்கலை அப்படின்னா எப்படி இந்த ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகி போயிருக்கும்? அதனால் நீங்கள் தேவையில்லாமல் ஃபேக் நியூஸை பரப்பாதீங்க அப்படின்னு இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை விட இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு பிரபல ஊடகம் வந்து ஒரு நியூஸ் ஒன்று போட்டாங்க. இந்த பாம்பன் ரயில் பாலம் திறந்து வச்ச உடனே இந்த பாலத்தில் பழுது ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த பாலத்தில் இருந்த பழுது வந்து சரியாயிருச்சு, எப்படியோ இந்த பழுதை வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அடுத்த 5 நிமிஷத்துல இந்த மாதிரி நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயா 5 நிமிஷத்தில் ஒரு விஷயத்த சரி பண்ணுறாங்கன்னா அது பேர் பழுது இல்லை, அதுதான் ஆக்சுவல் ப்ராசஸே. அந்த ஆக்சுவல் ப்ராசஸ்னால் என்னன்னு கூட நீங்கள் புரிஞ்சுக்காம இது மாதிரி மாற்றி மாற்றி நியூஸை போடுறீங்களே, உங்களெல்லாம் என்ன தான் சொல்கிறது? இப்போ இந்த பாம்பன் ரயில் பாலம் வந்து மேலே போயிட்டு கீழே இறங்குறதுக்கு ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். ஆனால் அந்த 5 நிமிஷம் கூட நீங்கள் பொறுக்க முடியாமல் என்ன பாலம் மேலே போயிடுச்சு, இன்னும் கீழே இறங்கலையே, அப்போ பழுது ஏற்பட்டுருச்சு, இதனால தான் பாலம் இறங்கலைன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் நியூஸ் போடுறீங்களே, உங்களெல்லாம் என்ன தான் சொல்கிறதுன்னு சொல்லி பயங்கரமாக நியூஸ் சேனல்ஸை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலேயே இவங்க போட்ட நியூஸ்லேயே காமெடியான நியூஸ் என்ன அப்படின்னா, பாலத்தை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஏத்தமாகவும் ஒரு பக்கம் இறக்கமாகவும் இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இதை தாங்க நம்மளால் தாங்கவே முடியல. இப்போ நம்ம ஒரு விஷயத்த நேராக பேரலாக நின்று பார்க்குறோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து நமக்கு நேராக தான் வந்து தெரியும். இதே வந்து கொஞ்சம் சைடாக நின்று பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் வந்து நமக்கு கொஞ்சம் கோணையாக இருக்க மாதிரி தான் வந்து தெரியும். இதை தான் ஆப்டிக்கல் இல்யூஷன்னு சொல்லுவாங்க. இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பாலத்தை நேராக வச்சு வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்காமல் எந்த ஆங்கிளில் நின்று பார்த்தா அந்த பாலம் கோணையாக தெரியுமோ அந்த ஆங்கிளில் நின்று வீடியோஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதை எடுத்துட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா பாலம் கோணையாக இருக்குப்பா, ஒரு சைடு ஏத்தமாக இருக்குது, ஒரு சைடு இறக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஐயோ இவங்க பண்ணுற அலும்பு தாங்க முடியலைங்க. ஏன் தான் இப்படி இஷ்டத்துக்கு நியூஸ் போட்டுட்ருக்காங்களோ தெரியல. உண்மையிலே ஊடகங்கள் இந்த மாதிரி உருட்டுறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இந்தியாவிலே முதல் செங்குத்து பாலம் தமிழகத்துக்கு வந்து வந்திருக்கு. இதை வந்து கேட்கும்போது அவங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பிரதமர் மோடி தமிழகத்துக்கு ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து உருட்டிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பண்ணார் அப்படின்னா மக்கள் மனசு மாறிடுவாங்களா இல்லையா? இது மட்டும் இல்லாமல் நேற்று பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகத்தில் மாஸ்க் காட்டிட்டு போயிட்டாரு. தமிழகத்துக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் எங்கள் மேலே தேவையில்லாமல் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும் நாங்கள் தமிழகத்துக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணோன்னு. அதனால் அழுகிறவங்க தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை தெருக்கி விட்டுட்டு போயிட்டாருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஊடகங்களுக்கு அள்ளு விட தானே செய்யும். அதனால இந்த மாதிரி எப்படிலாம் உருட்ட முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு ஊடகங்கள் ஃபேக் நியூஸை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.